எல்லோருக்கும் வணக்கங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு farmhouse வந்து அன்னூர் டு சத்தியமங்கலம் ரோட்டில் வந்து நம்ம போட்டிருந்தோம். நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர்த்துக்கு நான் ரெஸ்பான்ஸே பண்ண முடியாத அளவுக்கு கால் வந்துருந்துச்சு. மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, வாட்ஸ்அப் பண்ணியிருந்தீங்க. நம்ம farmhouse வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணவங்க எல்லாத்துக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிங்க. நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து நம்ம பண்ண போகிறோம் உங்களுக்காகவே. ஸோ யார் யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ நம்மளை காண்டாக்டில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் சிட்டிக்கு பக்கத்தில் இருந்தால் லேண்ட் இருந்தால் சொல்லுங்கள், இதே கான்செப்டில் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த farmhouse இல் நம்ம வாழைத்தோப்பு, பாக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு, கிணறு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த 4000 ஸ்கொயர் ஃபீட்டில் திண்ணை வச்சு கட்டின அந்த அழகான பண்ணை வீடு, அந்த 23 சென்ட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10,000 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 4000 ஸ்கொயர் ஃபீட் திண்ணை வச்சு கட்டியிருந்தோம். பெரிய பெரிய விண்டோஸு, பெரிய ஹாலு, 21க்கு 17 ஹாலு, 21க்கு 17 2 மாஸ்டர் பெட்ரூமு, 16க்கு 17 கிச்சனு, 26க்கு 17 லிவிங் ரூமு, இந்த மாதிரி பெரிய ஏசி, ஃபர்னிச்சரு எல்லாம் கம்ப்ளீட்டாக போட்டு அட்டகாசமாக அந்த வீடு பண்ணியிருந்தோம். அந்த வீட்டை பார்த்துட்டு ஏகப்பட்ட பேர் கால் பண்ணியிருந்தீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பின்னாடி தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடியது வந்து ஒரு 2 ஏக்கர் லேண்டுங்க, வேக்கன் லேண்டு. இப்போ இந்த லேண்டு வந்து அதே மாதிரி farmhouse ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்காக அண்டர் டெவலப்மெண்ட்டில் இருக்குது. இந்த லேண்டு எங்கே வந்து எக்ஸாக்டாக லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Coimbatore டு அவினாசி ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 9 கிலோமீட்டர். நம்ம கருமத்தம்பட்டியிலிருந்தும் வரலாம், தென்னம்பாளையம் அப்படிங்கிற ஏரியாலேருந்தும் வரலாம். நீங்கள் திருப்பூர், சேலம், ஈரோடுலேருந்து வந்தீங்கன்னா கருமத்தம்பட்டி வந்து மெயின் ஜங்ஷன், Coimbatore ஓட என்ட்ரன்ஸில் இருக்குது. கருமத்தம்பட்டிக்கு அடுத்த ஜங்ஷன் வந்து தென்னம்பாளையம். அதுலேருந்து சர்வீஸ் ரோட்டில் இறங்கி ரைட்டில் வந்தீங்கன்னா ஒரு 9, 10, 10வது கிலோமீட்டரில் இந்த லேண்டுக்கு வந்துடலாம். ஏர்போர்ட்லேருந்து ஈஸியாக வந்துடலாம், நீலம்பூர்லேருந்து ஈஸியாக வந்துடலாம், எல்என்டி பைபாஸ்லேருந்து ஈஸியாக வந்துடலாம். ஸோ அவினாசி ரோடுக்கும் Coimbatore சிட்டிக்கும் ஒரு அரை மணி நேரம், 20 மினிட்ஸ் 30 மினிட்ஸ் ட்ராவல் டைமில், அவினாசி ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் ட்ராவல் டைமில் ஒரு அழகான farmhouse அமைக்கிறதுக்காக ஒரு 2 ஏக்கராவை 7 சைட்டாக பிரிச்சிருக்கிறோம். 25 சென்ட்லேருந்து 30, 35, தேவைப்பட்டால் 50, 75 சென்ட் வரைக்கும் கூட பிரித்து கொடுக்குறோம். 30 அடி ரோடோடு கொடுக்குறோம். உங்களுக்கு இபி வசதி, போர்வெல் வசதி எல்லாமே பண்ணி ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல தண்ணி சோர்ஸ் இருக்கக்கூடிய இடம், மண் நல்ல மண் வளம் இருக்கக்கூடிய இடத்த செலக்ட் பண்ணி இந்த farmhouse ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்காக நம்ம டெவலப் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்மளோட இந்த 2 ஏக்கரால 7 farmhouse வந்து நம்ம பிளான் பண்ணிக்கிறோம். தேவைப்பட்டால் லேண்ட் ஏரியாவும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், பில்டப் ஏரியாவும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். சார் பட்ஜெட் வந்து எனக்கு வந்து ஒரு 1.5 கோடிக்குள்ளே பண்ணி கொடுங்க, 1.25 கோடிக்குள்ளே பண்ணி கொடுங்க, 2 கோடிக்குள்ளே பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ்டாக நம்ம வந்து பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா நம்ம வந்து இப்படி தான் ஃபிக்ஸ்டாக வீடு கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நம்ம கொஞ்சம் ப்ரீமியமாக தான் பண்ண போகிறோம். ஸ்டார்டிங் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 1.6, 1.75, 2 crores வந்து இந்த இடத்துல பட்ஜெட்டு. ஏன்னா உள்ளே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் பண்ண போகிறோம்னா 6 அடிக்கு காம்பவுண்ட் வால் கொடுத்துட்றோம், ரோடு வந்து 30 அடி ரோடு கொடுத்துட்றோம், 10 அடி 15 அடி வளர்ந்த மரங்கள் எல்லாமே ரோடு சைடு வச்சு கொடுத்துட்றோம். எல்லா மரங்களுக்குமே ட்ரிப் இரிகேஷன் பண்ணி கொடுத்துட்றோம். எல்லா farmhouseக்குமே ஒவ்வொரு போர்வெல் பண்ணி கொடுத்துட்றோம். அது மட்டும் இல்லாமல் farmhouse கட்டுறவங்களுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா set back area, outer bathroom, toilet, லான் ஏரியா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா UG sump, septic tank, UG sump, உள்ளே எல்லாமே கஸ்டமைஸ்டு சிட் அவுட்டு கம்ப்ளீட் எல்லாமே கேரளா டைப் ஓடு போட்டு நம்ம பண்ணி கொடுக்க போகிறோம். உள்ள லிவிங் ரூமு, பெட்ரூம் எல்லாமே அட்டாச்சோட, கிச்சன் எல்லாமே நல்ல ஒரு ஸ்பேசியஸான சைஸில் தான் நம்ம பண்ண போகிறோம். டிஃப்ரெண்ட் மெட்டீரியல் யூஸ் பண்ணி காஸ்ட் வைஸ் வந்து உங்களுக்கு வந்து நல்லா எஃபிஷியண்ட்டாக வர்ற மாதிரி, குவாலிட்டி வைஸ் நல்லா வர்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுக்க போகிறோம். நம்ம எப்பவுமே குவாலிட்டி வந்து காம்ப்ரமைஸ் பண்ண போகிறது கிடையாது. ஸோ ஏ கிரேடு ஒர்க்கு தான் நம்ம பண்ண போகிறோம். யார் யாருக்கு தேவை இப்போவே முன்னதாகவே கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 1 லட்ச ரூபா கொடுத்தா உங்களுடைய farmhouse வந்து நம்ம இப்போ கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்து டெவலப்மெண்ட்ஸ் ஒர்க் போக போக நீங்கள் வந்து பே பண்ணி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு சிட்டிக்கு பக்கத்தில் நிறைய பேர் farmhouse கேட்டிருந்தீங்க. அப்புறம் நிறைய பேர் உங்கள் ஊருக்கு வந்து இது மாதிரி பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக எங்களால் வெளியே வந்து இப்போ பண்ண முடியாது. ஏன்னா நாங்கள் Coimbatore சரௌண்டிங்கில் இன் அண்ட் அரௌண்ட் ஒரு 30-40 கிலோமீட்டருக்குள்ளே farmhouse ப்ராஜெக்ட் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். போன வீடியோலையும் கூட ஒரு ஏக்கர் வந்து farmhouse பண்ணுறதுக்காக போட்டிருந்தேன். 1,20,00,000 ரூபாய்க்கு போட்டிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 ஏக்கர் 7 சைட்டாக பிரிச்சிருக்கிறோம். ஏன் இதை வந்து சிறுசு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் சிட்டிக்கு பக்கமாக இருக்குது, அவினாசி ரோடுக்கு பக்கமாக இருக்குது, பட்ஜெட் வந்து ரொம்ப வீடோட போகும்போது அதிகமாக போயிருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு 25 சென்ட், 30 சென்ட், 35 சென்ட்டாக பிரிச்சிருக்கிறோம். இதோட பட்ஜெட் வந்து சென்ட் வந்து 4.25 லட்ச ரூபா வித் எல்லா டெவலப்போட. இப்போ நீங்கள் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் டெவலப்மெண்ட்டில் இருக்குது. ப்ரீ புக்கிங்கு இப்போ 4.25 ரூபாயிலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கல. இப்போ புக் பண்ணுறவங்களுக்கு டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி நாங்கள் வீடெல்லாம் உள்ள வேலையை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ரேட் வந்து வேறு மாதிரி ரேட் போயிடும். அதனால் வந்து இப்போவே வேணுங்கிறவங்க ப்ரீ புக்கிங் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு மேப்பை வாங்கிட்டு இடத்த வந்து பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்லா Vagarayanpalayam ஊருக்குள்ளேயே இருக்குது. ஒரு 3000-4000 வீடுகளுக்கு மத்தியில் பாதுகாப்பான இடத்துல நல்ல ஒரு க்ரீனரியான என்விரான்மெண்ட்டில் அமைதியான ஒரு இடத்துல வந்து இந்த இடம் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. கருமத்தம்பட்டி, நீலம்பூர், அரசூர், தென்னம்பாளையம், அன்னூர், கோவில்பாளையம், சரவணம்பட்டி, காளப்பட்டி இந்த ஏரியாவுக்கெல்லாம் நீங்கள் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் 20 நிமிஷத்தில் ட்ராவல் பண்ணி ஈஸியாக போயிடலாம். நல்ல ரோடு ஃபெசிலிட்டிஸோடு இந்த லேண்ட் வந்து இருக்குது உங்களுக்கு. கீழே வந்து நம்ம ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறோம். விலையை சொல்லிட்டோம், லொக்கேஷனும் சொல்லிட்டோம், லேண்டோட டீட்டெயில் வந்து வீடியோவில் தெளிவாக காட்டிக்கிறோம். லேண்டோட ஸ்கெட்சு உங்களுக்கு வீடியோவில் நான் காட்டியிருக்கேன், பார்த்துக்குங்க தெளிவாக. டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கு முன்னாடி பண்ண ஃபார்ம் ஹவுஸோட லிங்க்கு நான் கொடுத்துருக்குறேன், அதை பார்த்துட்டிங்கன்னா ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இன்றைக்கே நம்மளுடைய ஃபார்ம் லேண்டை வந்து விசிட் பண்ணுங்கள். Thank you.